தெரியும்ல
ஓம் கிரீம் கிரீம் செத்து போ.
சாமி என்ன
கண்ணாபத்திரி க்ளோஸ்.
எங்களுக்காக அவரை இது பண்ணிட்டீங்க.
அவன் உயிரோடு பிழைக்க வேண்டும் என்றது உங்க கையில். அந்த உட்காரு, உட்காருடா. போடவா உங்க மேல போடவா போடவா? இன்ஸ்டா ஐடி எல்லாத்தையும் சொல்லுங்க. தாங்கி இந்த நெருப்பை தாங்கி என்றால் இவன் இவன் கண்டிப்பாக குற்றம் செய்யவில்லை என்று அர்த்தம்.
சாமி சாமி சுடுது சாமி.
ஐயோ பார்க்கும்போது வச்சுட்டானே.
சுடுதா? அவ்வளவு தீங்கு செய்திருக்கிறார்கள் பிரேம் இவனும். ஆ உங்கட்டு எங்கட்டு எதிராளி என்ன கிட்டு. ம்
ஆஹா, அற்புதம், ஆவாரம், என்ன ஒரு கருமாந்திர காட்சி.
தம்பி ரஞ்சித், தம்பி ரஞ்சித் அஜய் ரெண்டு பேரும் இங்க வாங்க. தம்பி ரஞ்சித் அஜய் ரெண்டு பேரும் இங்க வாங்க. வாங்கடா, சாமி கூப்பிட்டு இருக்கான், உட்காருங்க.
எப்படி சாமி எங்க பேர்?
ரஞ்சித் தானே உங்க பேரு? உங்க பேரு அஜய் தானே? உட்காருங்கள், உட்காருங்கள். ரஞ்சித் எங்கே போறீர்கள்?
எங்க போறேன் கேக்குறேன், விளங்குமாடா?
அது எங்களுக்கு தெரியாதா? எல்லாம் எனக்கு தெரியும் ரஞ்சித். உன் பேரை கரெக்டா சொன்னனா? பன்னெண்டாம் வகுப்பு போறேன்னு கரெக்டா சொன்னனா? எல்லாம் சொன்னனா?
இது எப்படி சாமி நாங்க நம்புறது?
சொல்றேனே தெரியலையா? சொல்றேனே தெரியலையா? தெரியல உங்களுக்கு நான் சொல்றது?
தெரியல சாமி.
சரி, பன்னெண்டாம் வகுப்பு படிக்காம நேற்று எதுக்கு நைட்டு ஃபுல்லா செல்லுல லிங்க் போட்டு அந்த படம் இந்த படம்னு பார்த்துருக்கீங்க, கரெக்டா?
மனசுக்குள்ள நினைச்சத பேரோட சொல்றாரு.
இல்ல சாமி.
இல்லையா?
ஆமா சாமி.
சூடு அணைஞ்சிட்டு, சூடு அணைஞ்சிட்டு சொன்னது பொய், சொன்னது பொய். பாத்தியா இல்லையா?
அதை எப்படி சாமி உங்கள்ட்ட சொல்ல முடியும்?
பாத்தீங்களா? கிட்ட வாடா, கிட்ட வாடா, கிட்ட வாடா, கிட்ட வாடா.
பார்த்தேன் சாமி.
என்ன சாமி ஏதோ பண்றீங்க?
கிட்ட வாடா, கிட்ட வாடா. பன்னெண்டாம் வகுப்பு தேர்வு எழுத போறீங்க.
ஆமா சாமி.
ம், ஒரு இளவும் படிக்கல, கரெக்டா?
இல்ல சாமி.
படிக்காம எப்படிடா பன்னெண்டாம் வகுப்பு போய் பாஸ் ஆவீங்களாடா?
நீங்கெல்லாம் இந்தியாவின் எதிர்கால தூண்கள்.
பாஸ் ஆவீங்களா? கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன், நான் இருக்கேன்.
நீங்க இருந்து என்ன
என்ன சாமி பண்ண போறீங்க?
நான் இருந்து என்ன பண்ண போறேன்னா, என்னோட மகிமையை இங்க சுத்தி உள்ளவங்க எல்லார்ட்டையும் கேள்.
அப்போ வந்து எக்ஸாம் எழுதிருக்கீங்களா?
எக்ஸாம்
எக்ஸாம் எழுதி தெரியும். உன்னை எக்ஸாம் எழுத வச்சு பாஸ் ஆக வைக்கிறது மட்டும் இல்லாம ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுக்க வைப்பேன்டா அந்த சாமி.
ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுக்க வச்சிருங்களா?
கண்டிப்பாக வைப்பேன், கண்டிப்பாக வைப்பேன்.
உண்மையா?
உண்மையா. நான் நம்ப மாட்டேன், நான் நம்ப மாட்டேன்.
உண்மையா?
உண்மையாடா.
நாங்க நம்ப மாட்டோம் சாமி.
நம்பணும்.
நம்ப முடியாது சாமி.
ஏய், நம்ப முடியாதா?
முடியாது சாமி.
சும்மா எனக்கு எல்லாம் தெரிஞ்சவன், எல்லாம் அறிந்தவன், எல்லாம்.
சாமி, உங்களை ஒரு மாசமா தேடிட்டு இருக்கிறேன் சாமி. உங்களை உங்களோட அருள்வாக்கு தான் சாமி என்னோட லவ் ஃபெயிலியரா இருந்தது.
அந்த ஆளு சொல்றது உண்மையா?
தீர்த்துச்சு சாமி.
வா பக்தா, வா பக்தா, வா பக்தா.
உங்களை ஒரு மாசமா தேடிட்டு இருக்கிறேன் சாமி.
அன்றைக்கு ஒரு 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 மாதத்திற்கு முன்பு என்னிடம் ஒரு ஒரு பெண்ணை கரெக்ட் பண்ண வ- வந்தவன் தானே நீ? கரெக்டாக சொன்னேனா? உன் பேர் பிரேம் தானே?
ஆ- ஆமா சாமி.
என்னை நம்ப மாட்டீர்கள் இந்த சிறுவர்கள்.
ஏய் சா- ஏய் சாமி வந்து ஸ்டேட் பஸ் எடுக்க வச்சிருவாங்கடா. என்னடா ஒண்ணுமே இல்லாததை இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துடலாங்கடா.
கண்டிப்பா எடுத்துருவாங்க. சாமி, என்ன சாமி இதெல்லாம் பண்றீங்க?
என்ன சாமி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
பயமுறுத்துறீங்க.
ஏய் சாமி பயமுறுத்தலடா, சொல்றது எல்லாம் உண்மைதான்டா.
மந்திரம்லாம் பண்றாரு.
சாமி சொல்றது எல்லாமே உண்மைதான்டா.
அவனிடம் உள்ள எல்லா தீங்கையும் எடுத்துக்கொண்டிருக்கிறேன். ஆனால் அவன் என்னை பயமுறுத்தல் என்று கேட்கிறான்.
ஏய் சாமி,
அவனுக்கு மந்திரம் போடவா? அவனுக்கு மந்திரம் போடவா?
மந்திரம் போடாத சாமி. ஏய் சாமி சொல்றத கேளுங்கடா. சாமி சொல்றத கேளுங்கடா.
என்ன சாமி ஏதோ தரீங்க?
அந்த புத்தகத்தை இங்கே வை. புத்தகத்தை வைடா.
வைங்கடா.
எப்படி சாமி நாங்க படிக்கிறது?
ஏய் நீங்க இப்ப எக்ஸாம் ஹாலுக்கு போனா மட்டும் போதும்டா. நீ அங்க போனா உங்களுக்கே படிப்பு எல்லாமே வந்துரும்டா.
சாமி வந்து எழுதி தந்துருவாரா?
சாமி எல்லாமே.
இவர் என்ன மாஜால மாயாஜாலக்காரரா?
இப்படி கொஸ்டின் பேப்பரே எடுத்து வந்துருவாரா?
ஏய் சாமிடா, அது மாயாஜாலக்காரவங்க இல்ல சாமி.
பக்தா, என்ன பேசிக்கிட்டு இருக்கான் இவன்?
அப்படி என்னதான் வசியம் இருந்து வச்சிருக்கானோ?
சாமிடா, நம்புங்கடா.
நம்ப மாட்டேங்கிறான் நாய்.
நான் எப்படி நம்புறது?
என்னை நம்ப மாட்டேங்கிறான் அவன்.
ஏய் சாமி கிட்ட போன மாசம் ஒரு சின்ன கோவ ஏய் கோவத்துக்கு ஆளாயிடாதுங்கடா சாமி கோவத்துக்கு.
என் கோபத்திற்கு உள்ளாகிறான் பிரேம்.
ஏய் சாமிக்கு அருள் வந்துருச்சுடா. சாமி சாமி சாமி.
உனக்கு என்ன வேணும் என்று கேள, நான் தருகிறேன் இப்போது.
சாமி, எனக்கு ஒரு
சாமி எங்களுக்கு ஐஃபோன்
பிரேம்,
ஐஃபோன் வேணும் சாமி.
வேணும் எங்களுக்கு.
அவரிடம் சொல்லுங்கள்.
ஏய் உங்களுக்கு என்னடா வேணும்?
எனக்கு ஒரு ஐஃபோன் வேணும்.
எனக்கு ஒரு ஐஃபோன் வேணும்.
உங்க பாக்கெட்ல பாருங்கடா. உங்க
என்னிடம்
பாக்கெட்ல
பாக்கெட்ல ஐபோன் இருக்கும் பாருங்கடா.
என்னிடம் என்னிடம் வந்து ஐபோன் கேட்கிற. கண்ணை மூடுங்கள், கண்ணை மூடுங்கள், கண்ணை கண்ணை மூடுங்கள், கண்ணை மூடிவிட்டார்களா?
மூடிட்டேன் சாமி.
முடிதான் சாமி இருக்கும்.
ஆ, மூடிட்டேன் சாமி.
தொடங்கள், தொடங்கள், எடுத்துக்கொள், எடுத்துக்கொள்டா, எடுத்துக்கொள்ளடா, ஐபோனை எடுத்துக்கொள்ளடா.
சாமி, என்ன சாமி ஐஃபோன் வந்துருச்சு? சாமி, எப்படி சாமி?
ஐஃபோன் சாமி கால.
சாமி, என்ன சாமி உண்மையில ஆன் ஆகுது?
ஏய்
பிரேம்,
சாமி
சாமியை நம்புங்கடா.
சாமி
பிரேம்,
சாமி
சாமி,
இப்போது நம்புகிறீர்களா?
இப்ப நம்புறாங்கடா
நம்புறோம் சாமி.
நம்புறேன் சாமி.
சாமிய.
அந்த ஐபோனை இங்க கொடுங்க. ஏ தட்சணை எடுத்து வைங்கடா.
சாமி ஏழை குடும்பம் சாமி, வீட்டில் காசே இல்லை சாமி.
சாமி, ஏழை குடும்பம் சாமி, பணமே இல்லை சாமி எங்கள்கிட்ட.
ஏய் சாமி கிட்ட பொய் சொல்லாதங்கடா, உங்களுக்கு வ- வேண்டிய பலன் எதுவுமே
பொய் சொல்லி நாங்க என்ன சாமி பண்ண
ஏன்டா
கிடைக்காதுடா.
போறோம்?
மண்டையா மண்டையா மண்டையா, உங்க அம்மா மிளகா சாந்துவாங்க ஐநூறுரூவா பணம் கொடுத்தாங்களா இல்லையா?
என்ன சாமி? ஆமாம் சாமி.
அப்புறம் ஏழை குடும்பங்கிற அதை எடுத்து வை,
பாருங்க, நூறு இருநூறு.
ஐநூறுக்கு கொண்டா.
எடுத்து வைடா,
வைக்கிறேன் சாமி.
சாமி கிட்ட பொய் சொல்லாதங்கடா.
வைடா. வரப்போற இருபது கோடிக்கு ஒரு நானூறு ரூபாய்க்கு அலுப்புப்படுகிறான், அதை வை.
சாமி, அதோட வந்தானாக்கா இருபது கோடி நானூறுவா வந்துடும் சாமி.
ஏய் சாமி கிட்ட பொய் சொல்லாதடா. சாமி கிட்ட ஏய் சாமி கிட்ட பொய் சொல்லாதடா, வைடா.
சாமி, நான்
உனக்கு உனக்கு
சாமியை நம்புடா.
சாமி சாமி
உனக்கு மட்டும் உனக்கு மட்டும்
ஏ வைடா, நானும் நம்பி
நானூறுவா சாமி.
ஏய் சாமியை
வச்சிருக்கேன்டா, வைடா.
சாமி, எங்க அப்பா போட்டுக்கு போய் சம்பாரிச்சது சாமி, நானூறுரூவா.
வைடா, உங்க வேண்டதெல்லாம் கிடைக்கும்டா, வைடா. சா- சாமி கிட்ட
பிரேம் பிரேம் விடுங்க விடுங்க. உனக்கு நான் ஒரு கோடி தருகிறேன், ஐபோன் தருகிறேன், எல்லாம் தருகிறேன். நீ வைத்த ஐநூறு ரூபாய்க்கு உனக்கு எல்லாமே உண்டு. இவனுக்கு கிடையாது.
சாமி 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 நானும் வச்சிடறேன் சாமி, தந்துருங்க சாமி எனக்கும்
வை வை
ஏய் சாமி கிட்ட பொய்
சாமி. வச்சிடறேன் சாமி.
வை.
சொல்லாதடான்னு சொல்லிட்டு சொன்னா ஏன்டா பொய் சொல்ற?
எல்லாம் கரெக்டா இருக்கா?
ஆ இருக்கு சாமி.
ஐநூறு இருக்குமா?
இருக்கு சாமி.
பணத்தை வைத்து விட்டு நம்மளிடமே ஏமாத்தீர்கள். இந்த பணம் எனக்கு ஒரு பணமா?
சாமி சாமி இந்த ரெண்டு ரூபாய் நான் எடுத்துக்கிறேன்
வையடா, அதையும் வைடா, அதையும்
ஏய்
சாமி. என்ன
வைடா,
ஏய்
சாமி நானூறுரூவாய்க்கு
அதையும்
சாமி கிட்ட
வச்சிருக்கேன்
வையடா,
நானும் நம்பி
சாமி கிட்ட பொய்
சாமி.
வச்சிருக்கேன்டா.
சாமி ரெண்டு ரூபா சாமி
ஏய் சாமி கிட்ட வந்து சாமி கிட்ட வந்து பொய் சொல்லக்கூடாது.
அதையும் வையடா, வையடா.
முதல்ல
பிஞ்சு சாமியார் போல் இருக்கு.
உண்மையை மட்டும் சொல்லுங்க.
ஆ
நீங்க சொல்றது எல்லாமே நடக்கும்.
அதுதான் கண்டுபிடிச்சிடாரு சாமி. நாங்கள் என்ன பண்ணுறது?
எல்லா காசையும் கண்டுபிடிச்சி வாங்கிட்டாரு.
அப்புறம் ஏன் பொய் சொல்றேங்க? தெரியுது இல்ல, அப்புறம் ஏன் பொய் சொல்றாங்க? சாமி மேல நம்பிக்கையை வைங்கடா.
ஒரு லவ் ஒரு லவ்வை சக்ஸஸ் பண்ணுறது சக்ஸஸ் பண்ணுறதுக்காக நானூறுரூவா எடுத்துகிட்டு போயிட்டு ஆளுக்கு டிரைவிங் வாங்கி தரலான்னு
கையை காட்டுங்கள்,
ஏ உங்க
வச்சிருந்த காசையும் சாமி பிடிங்கிட்டாரு.
காசு சாமி பிடிக்கிட்டாரு. நாங்கள் என்ன பண்ணுறது
உங்க லவ் எல்லாமே நிறைவேறுண்டா.
கையை நீட்டு மகனே, கையை நன்றாக விரித்து நீட்டு.
எனக்கு எனக்கு எப்படி சாமி வந்து என்னோட
சாமி? என்ன சாமி சுடுது சாமி?
சுடுதா? அதை அணைத்து விடுகிறேன்.
சாமி சுடுது சாமி.
அவ்வளவு தீங்கு பண்ணியிருக்கிறான். இவனிடம் செக் பண்ணுவோமா?
என்ன சாமி பண்ணீங்க
ஏய் நீ பண்ணது எல்லாமே நிறைய குற்றங்கள் பண்ணிருக்கிற.
கையை நீட்டடா.
சாமி? கையை வெந்துடுச்சு சாமி.
இவன் தாங்கி இந்த நெருப்பை தாங்கி இருந்தால் என்றால் இவன் இவன் கண்டிப்பாக குற்றம் செய்யவில்லை என்று அர்த்தம்.
சாமி சாமி சுடுது சாமி,
ஐயோ, பார்க்கும்போது வச்சுட்டானே.
சுடுதா? அவ்வளவு தீங்கு செய்திருக்கிறார்கள் பிரேம் இவனும்.
சுடுது சாமி.
ஏய்
பிரேம், அடுத்து கேட்க வேண்டிய கேள்வி கேட்டுவிடு.
ஏய் சாமி கிட்ட வந்து பொண்ணுங்க ஐடி இன்ஸ்டா ஐடி எல்லாம் வைங்கடா, குடுங்கடா.
என்ன சாமி போய் இதை
என்னது சாமி இதெல்லாம் என்ன கேட்பாங்க?
இதெல்லாம் கேட்பாங்கடா.
வாங்குறாரா?
இப்ப உள்ள இன்டர்நெட் தான்டா சாமியே, எல்லாத்தையும் சொல்லுங்கடா.
அது என்ன சாமியாரு?
அது என்ன சாமியார் இன்ஸ்டா ஐடி ஃபோன் நம்பர்லாம்?
ஏ சொல்லடா, சொல்ல முடியாதா?
ஏய் இந்த சாமியை நம்புறாங்களா இல்லையாடா?
சொல்ல முடியாதா?
நம்புறேன் சாமி.
நம்புறேன்
ஆ?
இருங்க சாமி, இருங்க சாமி.
என்னை நீங்கள் முழுதாக நம்பவில்லை. இப்போது என் வீரத்தை இவனிடம் காட்டுகிறேன்.
நீ மூணு இன்ஸ்டாகிராம் ஐடி கொடு, நீ மூணு இன்ஸ்டாகிராம் ஐடி கொடு, நீ மூணு இன்ஸ்டாகிராம் ஐடி சாமிக்கு கொடு.
என் பக்தன் இவன். இல்லை பிரேம், என்னை அவன் நம்பவில்லை. உன்னை ஒரு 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 பத்து நிமிடம் மயங்க வைக்கிறேன்.
தரேன் சாமி.
அவனுக்கு கெஞ்சிக்கிறேன்.
சாமி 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 இவனுங்களுக்காக அதை பண்ண பண்ணாதீங்க சாமி.
இல்லை, அவனை என் நம்பவில்லை. என்னை நம்ப
சாமி
சாமி சாமி
மாட்டேங்கிறானுவோ,
சாமி சாமி இவனுங்களுக்காக அதை
தர்றேன் சாமி, சாமி தந்துடுறேன் சாமி.
என்னை நம்ப
பண்ணாதீங்க சாமி,
சாமி உங்களுக்கு தான் தெரியும்ல
மாட்டேங்கிறானுவோ.
இவனுங்களுக்காக அதை.
ஓ கிரீம் கிரீம் செத்து போ.
சாமி, கண்டுபிடிச்சி எடுத்துவாங்க சாமி. சாமி என்ன சாமி
கண்ணாபத்திரி க்ளோஸ்.
என்ன சாமி?
எங்களுக்காக அவரை இது பண்ணிட்டீங்க
அவன் உயிரோடு பிழைக்க வேண்டும் என்றது உங்க கையில் அந்த உட்காருங்க, உட்காருடா.
சாமி
போடவா, உங்க மேல போடவா, போடவா?
சாமி? வேணாம் சாமி, வேணாம் சாமி.
வேணாம் சாமி.
இன்ஸ்டா ஐடி எல்லாத்தையும் சொல்லுங்கள்.
சாமி உங்களுக்கு தெரியும்ல சாமி, மந்திரம் போட்டு எடுத்துவாங்க சாமி.
சாமி
என்னிடமே நீங்கள் பேசுகிறீர்களா?
சாமி என்ன சாமி?
காட்டுங்கடா, இன்ஸ்டா ஐடியை காட்டுங்கடா. என் பக்தன் தான் கால் பண்ணுகிறான், அவனை கட் பண்ணி இன்ஸ்டா ஐடியை காட்டுங்கடா, பொண்ணோட நம்பரை காட்டுங்கடா, போட்டோ எடுத்துக்கிறான். பொம்பளை சோக்கு
பொம்பளை சோக்கு கேக்குதாடா? பொம்பளை சோக்கு.
சாமி சாமி
சாமி அப்படிலாம் இல்லை சாமி.
காட்டுங்கடா, காட்டுங்கடா. உங்களுக்கு உள்ளது எல்லாமே நன்றாக நடக்கும். வா,
சாமி அப்போ நீங்கள் பொம்பளை சோக்கு சாமி. சாமி
சாமி சாமி வேணாம்
மந்திரத்தை போடவா, மந்திரத்தை போடவா.
சாமி வேணாம் சாமி. அப்புறம் எதுக்கு சாமி எங்களோட ஆள் ஐடிலாம் வாங்குறீங்க
வேணாம் சாமி, வேணாம் சாமி.
எல்லாம் எல்லாம் காரணமாக தான், எல்லாம் காரணமாக தான். உங்களுக்கு என்ன வேண்டும்?
சாமி?
இருபது கோடி பணமும் ஸ்டேட் ஃபர்ஸ்டும் ஒரு ஐபோனும் ஒரு பொண்ணும் தானே.
ஆமாம் சாமி.
ஆமாம்
கையை கையை வைங்க, வைங்கடா செல்ல, எல்லா செல்லையும் வைங்கடா.
வீட்டுல சொல்லுவாங்க.
எல்லாம் உங்களுக்கு ஐபோனாக வரும், திரும்ப வரும்.
சாமி அப்பா சொல்லுவார் சாமி.
இன்னைக்கு பத்து நிமிடத்தில் வரும்டா. இவன் மயக்கம் போட வேற தெரியவில்லை என்னோட பவர் என்னவென்று. உத்தராட்சை கொட்டை வேற அவுறுகிறது. கையை கூப்புங்கள், கையை கூப்புங்கள், கும்பிடுங்கள். விக்கி சாமி என்று சொல்லுங்கள். பத்து நிமிடம் இதையே சொல்லிக் கொண்டிருக்க வேண்டும். ஓகே, கண்ணை மூடுங்கள். நன்றாக போடுங்களா. அப்படியே எந்திரீர்கள். கண்ணை மூடிக்கொண்டே எந்திரீர்கள். கண்ணை மூடிக்கொண்டே எந்திரீர்கள். அப்படியே ஒரு ஐந்து முறை சுத்துங்கள்.
மெயின் களவாணி அவன் தாயா.
ஐந்து முறை சுத்துங்கள். விக்கி சாமி என்று சுத்துங்கள். சுத்துங்கள், விக்கி சாமி என்று சுத்துங்கள், சுத்துங்கள்.
என்னடா பாரு, அந்த பக்கம் போய் பாருடா.
ஏய் சாமியை காணும்டா. ஏய் சாமியை காணும்டா. ஏய் ஒரு வேளை நமக்கு நன்மை தான் செஞ்சுட்டு போயிருப்பாரோ மாயமா. சாமி நிறைய ஏதோ வச்சிருப்பாரா வீட்டுல ஜாமான்லாம்.
ஏய் என்னடா ஒண்ணுமே இல்ல.
ஏய் சாமி வீட்டுல ஏதாவது நல்லா நிறைய ஜாமான்லாம்.
ஏ மயிரை வச்சிருப்பாரு. இங்க ஒண்ணும் இல்லாம அவன் ஏமாத்திட்டு போயிட்டான்டா. ஏன்டா நீ வேற. அவனுக்கு அந்த ஆளை பத்தியே பொம்பளை சோக்கு கேட்டு இன்ஸ்டா ஐடி கேட்கும் போதே தெரியும் ஏதாவது பண்ணிட்டு போவான்னு. ஏன்டா நீ வேற, வாடா வீட்டை பக்கம் போவோம். ஏன்டா நீ வேற.